வணக்கம் நண்பர்களே. kanakanpatty ஐயா கோயிலுக்கு நம்ம போறப்போ முக்கியமா பார்க்க வேண்டிய ஏழு இடங்கள் பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். நிறைய தடவை கனகம்பட்டி போயிருக்கலாம், ஆனா இதுல ஒரு சில இடங்கள் நீங்க மிஸ் பண்ணியிருக்கலாம். இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. இதெல்லாம் இருக்கிற ஏழு இடங்களும் நீங்க போயிருக்கீங்களா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். புதுசா வர்றவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஐயாவோட பல அற்புதங்களையும் மகிமையிலையும் நீங்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இதுக்கு முன்னாடி பதிவுல நிறைய அற்புதங்களையும் மகிமையிலையும் நம்ம பார்த்துருக்கிறோம். இன்னும் பல ஆன்மீக தகவல்கள் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். முதல்ல கனகம்பட்டி ஐயா கோயிலுக்கு நம்ம போறப்போ பார்க்கிங்ல இருந்து நீங்க உள்ள நடந்து வரீங்க அப்படின்னா முதல்ல நம்ம பார்க்க போடிய பிளேஸ் பாத்தீங்கன்னா கணபதி பீடம் தான் நம்ம பார்க்க போறோம். கணபதிக்கு தனியா ஒரு இடம் அமைச்சிருக்கிறாங்க. அங்க முன்னாடி வந்து நார்மலா தான் இருந்துச்சு, அப்ப நிறைய பேருக்கு தெரியாம இருந்துச்சு. ஆனா இப்போ அந்த நேரத்துல ஒரு கட்டடம் மாதிரி சின்னதா கட்டி கணபதியை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறாங்க. கணபதி ஐயா வந்து அங்க வந்து ஒரு கற்கள் அடுக்கி வச்சுதான் கணபதி வச்சிருக்காங்க. ரிஷப கணபதி அப்படிங்கிற பேர்ல தான் கணபதி அங்க அருள் பாலிக்கிறார். முதல்ல முழுமுதற் கடவுளான கணபதியை நம்ம வழிபடுறோம். வழிபட்டுட்டு அடுத்து நீங்க பார்க்கக்கூடியது விரிய மரம். இந்த விரிய மரத்தோட சிறப்பு வந்து நிறைய பேருக்கு இன்னும் தெரியல. போனோடனே சும்மா அங்கே ஒரு சுத்தி சுத்திட்டு சாமி கும்பிட்டு வந்துடுறாங்க. ஆனா ஐயா வாழ்ந்துட்டு இருந்த காலத்துல அந்த விரிய மரத்துக்கு அடியில தான் பல அற்புதங்களையும் மகிமைகளையும் பகவான் நடத்தி இருக்கிறாங்க. விரிய மரத்துக்கு அடியில அவ்வளவு ஒரு ஆற்றலும் சக்தியும் அங்க இருக்கு. நம்ம கொஞ்ச நேரம் அங்க உட்கார்ந்து தியானம் பண்றதுனால ஐயாவோட முழு ஆற்றலையும் சக்தியும் நம்ம உணர முடியும். நம்மளோட வேண்டுதல்கள் நிறைய நம்ம விரிய மரத்துக்கு அடியில நம்ம மனதார நம்ம நினைச்சு வேண்டுறப்போ அது கண்டிப்பா நடக்கும். விரிய மரத்துல கற்கள் கூட்டி வைக்கிற ஒரு வழக்கம் இருக்கிறது. க மஞ்ச கயிறு வந்து மரத்துல கட்டி விட்டு கல்யாணம் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிற ஒரு வழக்கமும் அங்க இருக்குது. விரிய மரத்தை நீங்க இரண்டாவதா நம்ம பார்க்கக்கூடியது. அங்க நீங்க விரிய மரத்தை அஹ் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் அதுக்கு பக்கத்திலேயே மரம் இருக்கும், அதை நீங்க கும்பிடலாம். அது பக்கத்துல பக்கத்துலதான் இருக்கும். அடுத்த பிளேஸ் பாத்தீங்கன்னா ஐயாவோட வீடு. ஐயா வாழ்ந்துகிட்டு இருந்தப்போ அது சின்ன ஒரு குட்டி சேவர் மாதிரிதான் இருக்கும். அந்த இதுக்கெல்லாம் ஐயா வந்து தங்கியிருந்தாரு. ஐயா அங்கிருந்துதான் நிறைய மக்களுக்கு அருள் பாலிச்சிருக்கிறாங்க. ஐயா ஓட அவரு வாழ்ந்துட்டு இருந்தப்போ அவரு உபயோகப்படுத்தின கட்டல் எல்லாமே அங்க இருக்கும். அதை நம்ம தொட்டு வணங்கலாம். அதை அதை தான் மூணாவது பிளேஸா நம்ம பார்க்க போறோம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில ஐயா உட்கார்ந்து ஞான உபதேசம் மக்களுக்கு வழங்கின இடம், நிறைய மக்களோட குறைகளை தீர்த்த இடம், ஆஹ் மக்களோட சுமைகளை வாங்கின இடம். அங்க ஒரு உரல் வச்சு அந்த வேப்ப மரத்துக்கு அடியில ஐயா வந்து வழிபடுவாங்க. அதான் வந்து சுமைகளை இங்க இறக்கி வைங்க அப்படின்னு அங்க கட் அவுட்லயும் பிளக்ஸ்லயும் போட்டிருப்பாங்க. நம்மளோட வேண்டுதல்கள், நம்மளோட குறைகள், நம்மளோட சுமைகள் எல்லாத்தையுமே அந்த இடத்துல மனதார ஐயாட்ட வேண்டி அங்கன்னா நம்ம மனசுல இருக்கிற பாரங்களை இறக்கி வச்சுட்டு வரலாம். அதான் மூணாவது பிளேஸ். அடுத்த பிளேஸ் பாத்தீங்கன்னா ஐயாவோட பீடம், ஐயாவோட ஜீவசமாதி அமைஞ்சிருக்கிற இடம் தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம். வந்து இதுதான் அங்க மெயினான பிளேஸ். அங்க வந்து தீபங்கள் ஏற்றி பத்தி பருத்தி நம்மளோட பூஜைகளை சமர்ப்பிச்சுட்டு ஐயாவை போய் பக்கத்துல தரிசிச்சுட்டு ஐயா பீடத்தை சுத்தி வலம் வந்து அங்க சிறிது நேரம் அமைதியா உட்கார்ந்து தியானம் பண்ணணும். தியானம் பண்ணி ஐயாவை நமக்குள்ள நம்ம முதல்ல உணரணும். உணர்ந்து ஐயாவை மனதார வணங்கி நம்மளோட ம மனக்கவலைகள் வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே ஐயாட்ட நம்ம வைக்கிறோம். அடுத்து அங்கிருந்து நம்ம பார்க்கக்கூடிய பிளேஸ் பாத்தீங்கன்னா தியானம் பண்ற வேப்ப மரம். அது எங்கன்னா இருக்கும் அப்படின்னா அன்னதான கூடம் நம்ம போற வழியில அன்னதான கூடத்துக்கு வடக்கு புறமா அமைஞ்சிருக்கும். இந்த பிளேஸ் நிறைய பேருக்கு தெரியாது. இதான் நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய பிளேஸ். இங்க பாத்தீங்கன்னா அமைதியா இருக்கணும். அந்த இடத்துல வந்து அதிகமா சத்தம் போடுறதோ பேசுறதோ இருக்கக்கூடாது. அந்த இடமே ரொம்ப அமைதியா இருக்கும். அந்த வேப்ப மரத்துக்கு அடியில தீபம் நீங்க போடலாம். இங்க ஐயா பீடத்துக்கு முன்னாடியும் நீங்க தீபம் போடலாம். அங்க இல்லை அப்படின்னா நீங்க அந்த வேப்ப மரத்துக்கு அடியில தீபம் போட்டு பத்தி பத்தி வச்சு நீங்க வழிபடலாம். அங்க அமைதியா உட்கார்ந்து தியானம் பண்ணலாம். அவ்வளவு ஒரு அமைதி கிடைக்கும், மனசுக்கு நிம்மதியும் கிடைக்கும். ஐயாவை நம்ம முழுசா உணரலாம். இது அடுத்த பிளேஸ். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பிளேஸ் பாத்தீங்கன்னா அன்னதான கூடம். அங்க ஐயாவோட போட்டோ பெரிய அளவுல வச்சிருப்பாங்க. அவருக்கு அடியில அன்னதானங்களுக்கான பொருட்கள் எல்லாமே அந்த இடத்துல வச்சிருக்கு. நம்ம கொண்டு வர பொருட்கள் எல்லாமே அங்கதான் வச்சு பூஜை பண்ணிட்டு தான் அன்னதானத்துக்கு அவங்க எடுத்துட்டு போய் சமைப்பாங்க. அன்னதான கூடத்துல இருக்கிற பகவான் போட்டோவை நம்ம பார்த்து ஐயாவை மனதார வணங்கிட்டு நம்மளோட பசியை அங்க தீர்த்துக்கலாம். நம்மளோட இப்ப நிறைய பேர் உடம்புல இருக்கிற குறைகள் தீர்றதுக்கு அது மருந்தாவும் அமையுது. நிறைய பேர் பசியை போக்குற இடம். அங்கதான் ஐயா அதிகமா மகிழ்ச்சியா சந்தோஷமா நடமாடிக்கிட்டு இருக்கிற இடம் அன்னதான கூடம் தான். ஏன்னா அன்னதான பிரியர் நம்ம பகவான் கனகம்பட்டி ஐயா. அடுத்து நீங்க இந்த பிளேஸ் எல்லாத்தையுமே நீங்க பாத்துட்டீங்களா அப்படின்னு நோட் பண்ணிக்கிங்க. இப்போ நீங்க இந்த ஏழு பிளேஸையும் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து ஒவ்வொரு பிளேஸோட ஒரு மகிமையை நம்ம தெரிஞ்சுக்குவோம். கணபதியை நம்ம பார்க்கறப்போ முழுமுதற் கடவுளாகிய விநாயகரிடம் நம்ம ஐயாவை பார்க்கறதுக்கான அனுமதியை பெற்றுக்கிறோம். நம்மளோட வேண்டுதல் நிறைவேறணும், நம்மளோட குறைகள் தீரணும் அப்படின்னு பகவானை வேண்டதுக்காக அனுமதி வாங்கிக்கிறோம். அடுத்து பெரிய மரத்துக்கு அடியில நீங்க உட்கார்ந்து வேண்டுற ஒவ்வொரு வேண்டுதலும் அவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லா இருக்கும். ஐயா அந்த மரத்துக்கடியில இருந்துதான் நிறைய பக்தர்களுக்கு கண்கூட அவங்க கண்ணுக்கு முன்னாடி நிறைய வெளிப்படையான ஆரம்ப காலங்கள்ல அந்த விடிய மரத்துக்கு அடியில தான் ஐயா அதிக நேரம் இருந்திருக்கிறாங்க. பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் மகிமைகளையும் பகவான் நிகழ்த்திய இடம் அப்படின்னா அது அந்த விரிய மரத்துக்கு அடியில தான். அடுத்து பகவான் வாழ்ந்த வீடு பாத்தீங்கன்னா ஐயா ஐயாவோட அந்த ஒரு முழு ஆற்றலும் வைப்ரேஷனும் நமக்கு அங்க நான் எப்பவும் கடத்திக்கிட்டே இருக்கும். ஐயா வாழ்ந்துகிட்டு இருந்தப்போ அவங்க பயன்படுத்தின பொருட்கள் நம்ம எல்லாம் பார்க்கலாம். அவரு உபயோகப்படுத்தின கட்டளை நம்ம பார்க்கலாம். ஐயாவை கடைசியா ஆஹ் ஜீவசமாதி பண்றதுக்கு முன்னாடி அவர் அமர்த்தி இருந்த அந்த சேரு எல்லாமே அங்கதான் இருக்கும். நம்ம அதை நம்ம கையால தொட்டி கும்பிடுறதுக்கு அனுமதிக்கிறாங்க. அந்த பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதை நீங்க உணரலாம். சுமையில இறக்கி வைக்கிற வேப்ப மரத்துக்கு அடியில சிறிது நேரம் நீங்க உட்கார்ந்து அமைதியா தியானம் பண்ணி நம்மளோட குறைகளை இறக்கி வைக்கலாம். ஐயா அந்த அங்க வேப்ப மரத்துக்கு அடி இருக்கிற அந்த கல்லு மேல உட்கார்ந்துதான் நிறைய குறைகளை தீர்த்து வச்சிருக்கிறாங்க மக்களுக்கு. நம்ம வாய் விட்டு சொன்னாலும் மனசுலயே நினைச்சாலும் பகவானுக்கு அது தெரியும். நம்ம மனசுல நினைக்கிறதுதான் பகவான் அதிகமா கேட்பாங்க. அந்த குறைகள் எல்லாத்தையும் தீர்த்து வச்சிருக்கிறாங்க. பீடத்துல ஐயாவோட ஜீவசமாதி பீடத்துல நம்ம அமைதியாகவும் சத்தம் போடாம அமைதியாகவும் அவசரப்படாம நிதானமாகவும் பொறுமையாகவும் இருந்து ஐயாவை வழிபடணும். ஆஹ் எவ்வளவு கூட்டங்கள் நெரிசல்ல நம்ம அவதிப்பட்டுட்டு போய் ஐயாவை நெருங்கிறோம் வேகமா போறதுல எந்த ஒரு பலனும் கிடையாது. பொறுமையும் அமைதியும் தான் நிதானமும் தான் ஐயா நம்மளுக்கு சொன்ன ஒரு முக்கியமான ஒரு வழிமுறை. அதை நம்ம கடைபிடிக்கணும். அதை நிறைய பேர் அங்க கடைபிடிக்கிறது இல்ல. பொறுமையா இருக்கணும் சாமி, அமைதியா இருக்கணும் சாமி, நிதானமா இருக்கணும் சாமி, கோபப்படக்கூடாது சாமி அப்படின்னு தான் பகவான் தன்னோட பக்தர்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இதை முதல்ல நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னாவே ஐயா நம்மளை தேடி நம்ம கிட்ட வந்து நம்மளுக்கு அருள் புரிவாங்க. தியானம் அந்த ஐயா ஜீவசமாதிக்கு நேர ஆப்போசிட்ல விளக்கு போடுற பகுதியும் இருக்கும், பத்தி ஏத்துற பத்தி பத்தி வைக்கிற பகுதி இருக்கும். நம்ம அங்க நம்மளோட வேண்டுதல்களை நிறைவேற்றிக்கலாம். தியானம் பண்ற வேப்ப மரத்துக்கடியில ரொம்ப அமைதியா உட்கார்ந்து நம்மளோட குறைகளை மனசுல நினைச்சு பகவானை வேண்டிக்கணும். நம்மளோட வேண்டுதல்கள் எல்லாமே ஐயா அங்க அமைதியான முறையில நம்மளை கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம மனசுல நினைச்ச எல்லாமே ஐயாவுக்கு தெரியும். ஐயா இருக்கிறப்பயே நீங்க மனசுல படிங்க சாமி, அது எனக்கு தெரியும் அப்படின்னு தான் தன்னோட பக்தர்களுக்கு சொல்லி இருக்கிறாங்க. நம்ம மனசுல என்ன நினைச்சாலும் அது பகவான் அவங்களுக்கு தெரியும். அவரு நம்மளோட குறைகளை தீர்த்து வைப்பாங்க. அன்னதான கூடத்துல சாப்பாட்டை வீண் பண்ணாம நம்ம எவ்வளவு சாப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கிக்கணும். குழந்தைகளை நம்ம கூட்டிட்டு போறோம்னா குழந்தைகள் எவ்வளவு சாப்பிடுவாங்கணும் அது மட்டும் போதும்னு வாங்கிக்கணும். சாப்பாட்டை வீண் பண்ணக்கூடாது. பல ஆயிரம் பேர் அங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம உட்கார்ந்து சாப்பிடுற இடத்த நம்ம தான் சுத்தமா வச்சுக்கணும். ஐயா இருக்கிறப்போ அவரு அங்க தன்னை தேடி ஒரு பக்தர்களுக்கு நிறைய வேலைகள் சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ ஐயா இல்லாததுனால நம்மள அங்க வழி நடத்த ஆள் இல்லாததுனால நிறைய பேருக்கு எப்படி என்னன்னு தெரியாம ஆஹ் ஏகத்துக்கும் எல்லாம் வந்து அசுத்தம் பண்ணிடுறாங்க. அப்படி பண்ணாம நம்ம இருக்கிற இடத்த நம்ம சுத்தமா வச்சுக்கணும். நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு குப்பை இருக்கிறத பார்த்தோம்னா அதை எடுத்து குப்பை தொட்டியில போடணும். ஐயாவோட கோயில் அந்த அந்த இடத்த வந்து நம்ம சுத்தமா வச்சுக்கிறதுல நம்மளோட பங்கும் அதுல இருக்கணும். அன்னதானம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அன்னதான பாத்திரங்கள் கழுவுறதுக்காக பக்தர்களை வந்து கூப்பிடுவாங்க. மனசார நீங்க முன் வந்து அந்த பாத்திரங்களை கழுவி கொடுக்கலாம், காய்கறிகள் வந்து வெட்டி கொடுக்கலாம். அன்னதானத்துக்கு உங்களால முடிஞ்ச ஒரு உதவி அதுவும் தான். பொருட்கள் வாங்கி கொடுக்கறது மட்டும் உதவி கிடையாது. அந்த பொருட்கள் சமையல் பண்றதுக்காக பலாயிரம் பேர் அங்க சாப்பிட்றாங்க. அவங்க சாப்பிட்றப்போ அவங்களுக்கு அந்த சமையலுக்கான உதவியிலே நம்ம பண்ணலாம். அது வந்து மிகப்பெரிய பாக்கியம் நமக்கு. நம்மளோட பாவங்களை போக்குறதுக்கான மிகப்பெரிய ஒரு வழின்னு சொல்லலாம். நம்ம அங்க அந்த ஆஹ் பாத்திரங்களை நம்ம கழுவுறப்போ அதோட அழுக்கு மட்டும் சுத்தமாகறதுனால நம்மளோட மனசுல இருக்கிற அழுக்கும் தான் சுத்தமாகும், நம்மளோட பாவங்களும் தான் சுத்தமாகும். அடுத்து நீங்க கனகம்பட்டி போறீங்க அப்படின்னா அந்த ஏழு பிளேஸையும் நீங்க பாத்துட்டீங்களா அப்படின்னு ஒரு தடவை பாத்துக்கோங்க. அந்த ஏழு பிளேஸையும் மறக்காம விசிட் பண்ணுங்க. அன்னதான கூடத்துல உங்களால முடிஞ்ச ஒரு உதவிய வேலையா அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஐயாவோட முழு ஆசீர்வாதமும் அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்கும். கனகம்பட்டி கோயிலுக்குள்ள நம்ம வந்துட்டோம் அப்படின்னாவே நம்ம ஐயாவோட குழந்தைகள் நம்மளுக்கு என்ன வேலை நம்ம மனசுல தோணுதோ அதை பண்ணலாம். அந்த இடத்த சுத்தமா வச்சுக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம உதவி பண்ணணும். முக்கியமான ஒரு விஷயம், கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கிறப்போ அமாவாசை காலங்கள்ல, பௌர்ணமி பூஜை காலங்கள்ல அதிக கூட்டம் வர்றப்போ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நிதானமாகவும் பொறுமையாகவும் இருந்து ஐயாவை தரிசிக்கணும். இதான் பகவான் நம்மளுக்கு சொன்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
வாழ்க்கையிலையும் அந்த பொறுமையும் அமைதியும் நிதானத்தையும் நம்ம கடைபிடிக்கணும். இன்னும் பல ஆன்மீக தகவல்களையும் பல ஐயாவோட மகிமைகளையும் நீங்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்த பதிவுல ஐயாவோட அற்புதங்களையும் மகிமைகளையும் நம்ம பார்க்கலாம். சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். பழனிசாமி சாமிகள் திருவடிகள் சரணம்.